வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு ரொம்ப ஆழமான ஒரு மர்மமான காதல் கதை.
ம்.
நம்ம கையில இப்போ நிழலுக்குள் நான் அப்படிங்கிற ஒரு கதையோட சில பகுதிகள் இருக்கு.
ஆமா.
அதோட சேர்த்து இந்த கோத்திக் காதல் கதைகள்ல வர்ற நம்பகத்தன்மையற்ற கதை சொல்லி அப்படிங்கிற ஒரு உத்திய பத்தின ஒரு கட்டுரை.
சரி.
அப்புறம் பெரிய அதிர்ச்சிகளுக்கு பிறகு ஒருத்தரோட சுய அடையாளம் எப்படி மாறும்னு சொல்ற ஒரு உளவியல் ஆய்வறிக்கையும் இருக்கு.
ரொம்ப சுவாரஸ்யமான கலவை.
ஆமா, நம்ம நோக்கம் வந்து இந்த கதையோட மர்மத்தை அவிழ்க்கிறது மட்டும் இல்ல, இந்த மூணு ஆதாரத்தையும் வச்சு இந்த கதை ஏன் நம்மள இவ்வளவு பாதிக்குதுன்னு ஆழமா பார்க்க போறோம்.
சரிதான்.
கதையோட ஆரம்பத்திலேயே ஒரு கவிதை வருது. சில காதல்கள் பார்த்தால் புரியாது, தொட்டால் கிடையாது, ஆனால் இழந்த பிறகே உயிராக மாறும்.
ம் ரொம்ப ஆழமான வரிகள்.
இந்த கவிதையோட உண்மையான அர்த்தத்தை தான் நம்ம இன்னைக்கு தேட போறோம்.
மிக சரியான அணுகுமுறை. பாருங்க, இந்த கதை மேலோட்டமா பார்க்கும்போது ஒரு அமானுஷ்ய காதல் மாதிரி தெரியலாம்.
ஆமா, பேய் கதை மாதிரி.
ஆனா நீங்க சொல்ற மத்த ஆதாரங்களோட சேர்த்து பார்க்கும்போது இது மனுஷனோட அடையாளம், நினைவு, தியாகம்னு ரொம்ப பெரிய விஷயங்களை பேசுது.
கரெக்ட்.
ஒரு மழை ராத்திரியில தொடங்குற இந்த சந்திப்பு கடைசியில நான் யார்ங்கிற ஒரு அடிப்படை கேள்வியில கொண்டு போய் நிறுத்துது.
ஆமா.
இதுல வர்ற ஆத்ரியன்கிற கதாபாத்திரம் அவன் வெறும் காதலன் இல்ல, அவன் நம்ம மனசோட ஒரு பிரதிபலிப்பு. எது நிஜம், எது நினைவு, எது கற்பனைங்கிற கோடு அழிய போகுது. அதுக்கு நீங்க தயாரா இருக்கணும்.
<laughs> சரி, வாங்க அந்த கதைக்குள்ள போலாம். வரைபடத்துல கூட இல்லாத ஒரு மலை கிராமம். அங்க ஆத்திரியன் ஒருத்தன் தனியா வாழ்றான்.
ம் அவன் கண்ணுல ஒரு வெறுமை இருக்குன்னு கதை சொல்லுது. அப்படி ஒரு ராத்திரியில ஒரு பழைய கோவிலுக்கு பின்னால மீராங்கிற ஒரு பெண்ண பாக்குறான்.
சரி. அவளோட தோற்றம் ரொம்ப விசித்திரமா விவரிக்கப்படுது. வெள்ளை உடை, நிழல் மாதிரி ஒரு நடை, ஆனா உயிர் முழுக்க பேசுற கண்கள்.
ஓகே.
அவங்க சந்திப்பு தொடருது. ஆனா அதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, மீரா ஒரு வார்த்தை கூட பேச மாட்டா.
பேசவே மாட்டாளா?
இல்ல, ஆத்திரியன் மட்டும்தான் பேசிட்டே இருப்பான். மீரா மௌனமா புன்னகைப்பா. இந்த மௌனத்திலேயே ஆத்திரியன் அவன் மேல காதல் கொள்றான். இங்கதான் எனக்கு முத கேள்வி வருது.
சொல்லுங்க.
இது உண்மையிலேயே காதலா, இல்ல ஆத்திரியனோட தனிமையோட ஒரு வெளிப்பாடா? அவன் உணர்வுகளை அவன் மேல திணிக்கிறானா?
இது இது ஒரு முக்கியமான சிக்கலான கேள்வி. இங்கேதான் காதல் இலக்கணங்களே உடையது.
ஆமா.
பொதுவா நாம காதல உரையாடல் வழியா, கருத்து பரிமாற்றம் வழியா தான் புரிஞ்சுக்கிறோம். ஆனா இங்க ஆத்ரியனோட காதல் ஒரு ஒன் வே மாதிரி தெரியுது.
கரெக்ட்.
நீங்க கொடுத்த அந்த உளவியல் ஆய்வறிக்கையில ஒரு கருத்து இருக்கு. அதாவது ரொம்ப தனிமையிலையும் துக்கத்திலையும் இருக்கிற மனுஷ மனசு தனக்கு ஆறுதல் கொடுக்கிற ஒரு இலட்சிய உருவத்தை உருவாக்கும்.
ஒரு ஐடியலைஸ்டு ஃபிகர்.
ஆமா, அந்த உருவத்துக்கு எந்த குறையும் இருக்காது. அது நம்மள கேள்வி கேட்காது, முழுசா ஏத்துக்கும். மீரா வந்து ஆத்ரியனுக்கு அப்படிப்பட்ட ஒருத்தியா இருக்கா.
ஓ,
அவள் பேசாதது ஒரு குறையா தெரியல, அதுவே அவனுக்கு ஒரு நிறையா இருக்கு. ஏன்னா ஒருவேளை அவ பேசிட்டா அவன் கட்டி வச்சிருக்கிற அந்த பிம்பம் உடைஞ்சிடுமோன்னு ஒரு பயம்.
அப்போ இது ஒரு விதமான எஸ்கேப், தப்பித்தலா? தன் தனிமையிலிருந்து தப்பிக்க அவன் உருவாக்குன ஒரு கற்பனை உலகம்னு சொல்லலாமா?
மிகச் சரியா சொன்னீங்க.
ஏன்னா கதை சொல்லுது, காதல் பதில் சொல்ல வேண்டியதில்லை, உணர்ந்தால் போதும்னு அவன் நினைக்கிறான். ஒருவேளை அவனுக்கு பதில்களே தேவைப்படலையோ?
பதில்கள் தேவைப்படல. அவனுக்கு தேவைப்பட்டது பதில்கள் இல்ல, ஒரு சாட்சி.
ஒரு சாட்சியா?
ஆமா, தன் வலிகளை கொட்டுறதுக்கு ஒரு மௌனமான பாத்திரம். இது தப்பித்தலை விட ஒரு ஒரு செல்ஃப் தெரப்பி, சுய சிகிச்சைன்னு சொல்லலாம். அவன் பேச பேச தன் காயங்களை ஆத்திக்கிறான்.
ம்.
அவ கேட்க கேட்க அவனோட இருப்புக்கு ஒரு அர்த்தம் கிடைக்குது. இங்க காதலுங்கிறது ரெண்டு பேர் பரிமாறிக்கிற விஷயம் இல்ல, ஒருத்தன் தன்னைத்தானே கண்டுபிடிக்கிற ஒரு கருவியா மாறுது.
அப்போ அந்த மௌனம் ஒரு கண்ணாடி மாதிரி.
அதேதான். அவன் பாக்குறது மீராவோட முகத்தை இல்ல, தன் சொந்த உணர்வுகளோட பிரதிபலிப்பு தான்.
வாவ், இந்த கண்ணோட்டம் அந்த உறவுக்கே ஒரு புது அர்த்தத்தை கொடுக்குது.
சரி, இந்த மௌனமான காதல் போயிட்டு இருக்கும்போதே கதையில முதல் திருப்பம் வருது.
ஆமா.
ஒரு நாள் ஆத்ரியன் அவன் அவளை தொட முயற்சி பண்றான். அப்போ அவன் உணர்றது ஒரு உயிரில்லாத குளிர்.
ம், ஜீவன் இல்லாத குளிர்.
ஆமா, அந்த கையில கதகதப்பே இல்ல. இது அவனை உலுக்குது. அதை தொடர்ந்து அவன் ஒரு பழைய டைரிய கண்டுபிடிக்கிறான்.
Okay, the diary.
அதுல மீரா இறந்த நாள் பதினைந்து வருடங்களுக்கு முன்னுன்னு எழுதியிருக்கு. இந்த நொடியில கதை காதலுங்கிற தளத்திலிருந்து மர்மம்ங்கிற தளத்துக்கு தாவுது. ஆமா, எங்கதான் நீங்க கொடுத்த ரெண்டாவது ஆதாரம், அந்த நம்பகத்தன்மையற்ற கதை சொல்லி கட்டுரை ரொம்ப முக்கியமாகுது.
அது எப்படி?
இதுவரைக்கும் நம்ம கதைய ஆத்ரியனோட பார்வையில அவன் சொல்றத நம்பி படிச்சிட்டு இருந்தோம். அவன் ஒரு தனிமையில வாடுற காதலன்னு நம்பினோம்.
ஆமா.
ஆனா அவன் காதலிக்கிறது ஒரு ஆவின்னு தெரிஞ்சதும் அவனோட மனநிலை, அவன் உலகத்தை பார்க்கிற விதம் எல்லாமே கேள்விக்குள்ளாகுது.
ஓ, அப்ப நாம ஆத்ரினே சந்தேகப்படணுமா?
அந்த கட்டுரை அதான் சொல்லுது. ஆசிரியர் வேணும்னே நமக்கு ஒருத்தரோட பார்வையை மட்டும் கொடுத்து உண்மைய மறைக்கிறார். அந்த டைரிங்கிறது கடந்த காலத்தோட ஒரு ஆதாரம். அது ஆத்ரினோட நிகழ்கால நம்பிக்கையை உடைக்குது.
அப்போ அவன் சொல்றது எல்லாமே அவனோட கற்பனையா இருக்க வாய்ப்பு இருக்கா? அவன் காதலிக்கிறது ஒரு ஆவியை மட்டும் இல்லாம அவன் வாழ்ற வாழ்க்கையே ஒரு பொய்யா இருக்குமோ?
மிக சரியா புடிச்சிங்க. அதுதான் ஒரு நல்ல த்ரில்லர் கதையோட லட்சணம்.
கதை சொல்லியே சந்தேகப்பட வைக்கிறது.
ஆமா, உங்களை, அதாவது வாசகன. ஆத்ரியன் பொய் சொல்றவன் இல்ல, ஆனா அவன் யதார்த்தத்தை உணராதவனா இருக்கலாம்.
சரி.
அவன் உண்மைய தேடி அரண்மனை, சுரங்கம்னு போக ஆரம்பிக்கும்போது அவன் மீராவோட ரகசியத்தை மட்டும் தேடல.
அவன் தன்னையே தேடுறானா?
ஆமா, தான் சொந்த சுய உணர்வ, தான் மன சமநிலைய தேடுறான். நான் பாக்குறது நிஜமா, நான் உணர்றது உண்மையா இங்கிற அவனோட தேடல், அது நமக்குள்ள இருக்கிற தேடல் தான். இந்த டைரி கதையோட வேகத்தை மட்டும் மாத்தல, கதையோட வகையையே மாத்திடுது.
அந்த தேடல் அது அவனை ஒரு சுரங்கத்துக்குள்ள கூட்டிட்டு போகுது. அங்கதான் அந்த பேரெதிர்ச்சியான உண்மை காத்திருக்கு. மீரா ஒரு சடங்குக்காக பலியாக்கப்பட்டா. அவ ஆன்மா சாந்தி அடையாம அங்க சிக்கியிருக்குன்னு தெரிஞ்சுக்கிறான். கூடவே ஒரு பழைய மந்திரத்தை பத்தியும் படிக்கிறான். ஒரு தூய காதல் வந்தால் நிழல் மீண்டும் மனிதமாகும்.
சரி.
இத படிச்சதும் ஆத்திரியன் தன்னை ஒரு மீட்பனா நினைக்கிறான். தன் காதல் தான் மீராவோட சாப விமோசனம்னு நினைக்கிறான். ஆனா இங்கதான் கதை நம்மள தலைகீழா புரட்டி போடுது.
ஆமா, இந்த கட்டத்துல நாமளும் ஆத்திரியன் கூட சேர்ந்து அவன்தான் ஹீரோன்னு நம்புறோம்.
ஆமா, அவன் தான் அவளை காப்பாத்த போறான்னு.
ஆனா அடுத்த வரியில கதை நாம கட்டுன அத்தனை நம்பிக்கையையும் உடைக்குது. உண்மையான திருப்பம் இப்பதான் வருது. நிழலா இருக்கிறது மீரா இல்ல,
ஆத்திரியன் தான் அந்த நிழல்.
கரெக்ட். அவன்தான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இறந்தவன். அவனுக்கே தெரியாம அவன் ஒரு ஆன்மாவா வாழ்ந்துட்டு இருக்கான்.
ஒரு நிமிஷம், நான் இதை படிச்சப்ப அப்படியே உறைஞ்சிட்டேன். நம்ம ஹீரோ நாம இதுவரைக்கும் பின்தொடர்ந்து வந்த ஆத்திரியனோட அடையாளமே ஒரு பொய்யா?
ஆமா,
அவன் தன்னை உயிரோட இருக்கிறதா நினைச்சு இன்னொரு ஆவிய காப்பாத்த முயற்சி பண்ணிருக்கான். இது எப்படி சாத்தியம்? இங்கதான் அந்த உளவியல் ஆய்வறிக்கை மறுபடியும் ஞாபகத்துக்கு வருது.
அதுவேதான். அந்த ஆய்வறிக்கை இத டிசோசியேட்டிவ் ஐடென்டிட்டி அல்லது பிரிவினை அடையாளம்னு சொல்லுது.
அப்படின்னா
ஒரு பெரிய அதிர்ச்சிக்கு பிறகு மனசு தன்னை அந்த வலியிலிருந்து காப்பாத்திக்க நடந்த சம்பவத்தையே மறந்துட்டு ஒரு மாற்று யதார்த்தத்தை, ஒரு ஆல்டர்னேட் ரியாலிட்டியை உருவாக்கிக் கொள்ளும்.
ஓ,
ஆத்திரியன் இறந்த அந்த அதிர்ச்சியான தருணத்தை அவனோட ஆன்மா ஏத்துக்கல. அதனால அது தன்னை இன்னும் உயிரோட இருக்கிறதா நம்ப வச்சு அதே கிராமத்துல அதே தனிமையில ஒரு நிழலா வாழத் தொடங்குது.
அப்போ அவன் உணர்ற அந்த தனிமை, வெறுமை எல்லாமே
எல்லாமே அவன் ஆவியா இருக்கிறதோட அறிகுறிகள். ஆனா அவனோட மனசு அதை வேற விதமா புரிஞ்சுக்குது. அவன் மீராவை பாக்குறது உண்மையில அவன் தன்னைத்தானே சந்திச்சுக்கிற மாதிரி. ரெண்டுமே ஒரே நிலையில சிக்கியிருக்கிற ஆன்மாக்கள்.
அப்போ அவன் கண்டுபிடிச்ச டைரி, சுரங்கம், மந்திரம் எல்லாமே
எல்லாமே அவனோட ஆழ்மனம் உண்மையை நோக்கி அவனை வழி நடத்துற தடயங்கள். அவன் மீட்பன் இல்ல, அவன்தான் மீட்கப்பட வேண்டியவன்.
வாவ்!
அவ அதை உணர்ற அந்த தருணம் ஒரு கவிதை மாதிரி வருது. நான் அவளை காப்பாத்த வந்தேன் நினைத்தேன், ஆனா அவள்தான் என்னை காப்பாத்த வந்திருந்தா.
இந்த ஒரு வரி யார் பாதிக்கப்பட்டவர், யார் மீட்பர் என்கிற மொத்த கட்டமைப்பையும் உடைக்குது.
இதுதான் இந்த நம்பகத்தன்மையற்ற கதை சொல்லி உத்தியோட உச்சபட்ச வெற்றி. கதை சொல்லியே தான் அடையாளத்தை உணரும்போது நாமும் அதிர்ச்சி அடையறோம்.
இந்த உண்மை தெரிஞ்ச பிறகு அந்த மந்திரம் ஒரு புது அர்த்தத்தை பெறுது. ஒரு தூய காதல் வந்தால் நிழல் மீண்டும் மனிதமாகும்.
ம்
ஆத்ரியன் தான் அந்த நிழல். அவனோட தூய காதலால மீரா மறுபடியும் மனுஷன் ஆகிறா. அவனோட ஆன்ம சக்தி அவளுக்கு உயிரா மாறுது. ஆத்ரியனோட உருவம் மெதுவா மங்கத் தொடங்குது.
ம்.
ம்.
அந்த இறுதிக் காட்சி ரொம்ப உருக்கமானது. மீரா அழுறா, ஆனா ஆத்ரியன் சிரிக்கிறான். இந்த முறை நீ உயிரோட இரு, என் காதல் போதும்னு சொல்றான்.
இங்க தியாகம்ங்கிற வார்த்தைக்கே புது அர்த்தம் கிடைக்குது. இது சும்மா காதலிக்காக உயிரை விடுற மாதிரி சாதாரண தியாகம் இல்ல.
பின்ன?
இது தன் இருப்போட நோக்கத்தை நிறைவேத்துறது. ஆத்ரியனோட ஆன்மா பதினஞ்சு வருஷமா ஒரு நோக்கத்துக்காக காத்திருந்திருக்கு. அது என்னன்னு அவனுக்கு தெரியல.
ஆமா.
மீரா கூட அவன் கொண்ட அந்த மௌனமான காதல் அவனோட ஆன்மாவை தூய்மைப்படுத்தி, அவனோட சக்திய ஒருமுகப்படுத்தி, கடைசில அதை மீராக்கு கொடுக்கிற நிலைக்கு அவனை கொண்டு போகுது. அவன் தன்னை இழக்கல, அவன் தன் பயணத்தை நிறைவு செய்யறான்.
கதையோட ஆரம்பத்துல நாம பார்த்த அந்த கவிதை இழந்த பிறகே உயிராக மாறுங்கிறது இப்போதான் முழுசா புரியுது.
ஆமா.
ஆத்ரியன் தன்னை இழந்த பிறகு மீரா உயிரா மாறுறா. இது ஒரு ஆழமான தத்துவம். சில சமயம் நம்மளோட இழப்பு தான் இன்னொருத்தரோட வாழ்வுக்கு ஆதாரமா அமையுது.
ஆமாம். அது மட்டும் இல்ல, இது அடையாளத்தை பத்தியும் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. ஆத்ரியன் தன்னை ஒரு தனிமையான மனுஷன்னு நினைச்சான்.
ஆனா
ஆனா அவனோட உண்மையான அடையாளம் ஒரு காதலன், ஒரு மீட்பன், ஒரு தியாகி. அவனோட உடலை இழந்தாலும் அவனோட காதல் ஒரு புது உயிரை உருவாக்குச்சு. அவன் வாழ்ந்த அந்த ஆன்ம வாழ்க்கை தான் அவனோட உண்மையான அர்த்தமுள்ள வாழ்க்கையா இருந்திருக்கு.
அந்த கடைசி வரி, கதையோட இறுதி வரி அதை அழகா சொல்லுது.
ஆமா.
சில காதல்கள் ஒன்றாக வாழ முடியாது, ஆனால் ஒருவரை உயிரோடு வைத்துக்கொள்ள போதுமானவை.
அவனோட காதல் மீராவ வாழ வச்சிடுச்சு.
ஒரு அமானுஷ கதையை ஆரம்பிச்சு நம்பகத்தன்மையற்ற கதை சொல்லிங்கிற இலக்கிய உத்தி, அப்புறம் அதிர்ச்சிக்கு பின்னான மனித உளவியல்னு எல்லாத்தையும் இணைச்சு காதல், தியாகம், அடையாளம்னு பல அடுக்குகளை இந்த உரையாடல் நமக்கு காட்டியிருக்கு.
கண்டிப்பா.
மௌனத்துல மலர்ந்த காதல், ஒரு டயரியால வெளிப்பட்ட மர்மம், கடைசில திகைக்க வச்ச ஒரு உண்மை. இந்த பயணம் உங்களை நிச்சயம் யோசிக்க வச்சிருக்கும்.
ம்.
யார் நிழல், யார் நிஜம்ங்கிற கேள்விக்கு கடைசில அன்புதான் நிஜம். நாம நம்மள பத்தி நினைக்கிற அடையாளங்கள் கூட நிழல்கள் தான்னு கதை சொல்ற மாதிரி இருக்கு.
இந்த கதையையும் நம்ம விவாதத்தையும் முடிக்கும்போது ஒரு இறுதி சிந்தனை வருது. ஆத்ரியன் தன் உண்மையான நிலைய தெரியாம தனக்குன்னு ஒரு கதைய உருவாக்கிக்கிட்டு வாழ்ந்தான்.
ஆமா.
அந்த பொய்யான கதை தான் கடைசில அவன ஒரு உண்மையான தியாகத்துக்கு கூட்டிட்டு போச்சு. இது இது நம்ம எல்லாருக்குமே பொருந்தும்.
எப்படி சொல்றீங்க?
நாம எல்லாருமே நம்மள பத்தி, நம்ம வாழ்க்கைய பத்தி நமக்கே ஒரு கதையை சொல்லிக்கிறோம்.
ஆ.
அந்த சுய கதை, செல்ஃப் நேரட்டிவ் தான் நம்மள இயக்குது.
ம்.
நீங்க உங்களுக்கு சொல்லிக்கிற கதை என்ன? அந்த கதை உங்களை எந்த பயணத்துல அழைச்சிட்டு போகுதுன்னு நீங்க எப்பதாவது யோசிச்சதுண்டா?